முட்டாள்களை தெரியும். நாத்திக முட்டாள்களை தெரியுமா? நாத்திக முட்டாள்களையும் தெரிந்து கொள்வோம். தொடர்ந்து காணொலியை பார்ப்பதற்கு முன் நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். உங்கள் ஆதரவு நமக்கு ஊக்கமளித்து இன்னும் நம் பங்களிப்பை சிறப்பாக செய்ய உதவும். நன்றி. இனி காணொலி. ஆத்திகம் நாத்திகம் இயற்கை உணர்ச்சியல்ல என்கிற தலைப்பில் ஈ வே ராமசாமி கூறியது: ஆஸ்திகமும் நாஸ்திகமும் நூறுக்கு தொன்னூற்றொன்பது பேர்களின் அபிப்பிராயங்கள் பழக்க வழக்கங்களால் பிறர் சொல்லிக் கொடுப்பதால் சேர்க்கையால் ஏற்படுவதே ஒழிய ஓர் இயற்கை உணர்ச்சியல்ல. அன்றி பசி, தூக்கம், பஞ்சேந்திரிய உணர்ச்சி ஆகியவற்றைப் போல் இயற்கையாய் ஏற்படும் எண்ணம் அன்று. பகுத்தறிவு அக்டோபர் பதினான்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்து நான்கு. உண்மை தான். ஈ வே ராமசாமியிடமிருந்து வெகு அரிதாக தான் இம்மாதிரியான உண்மை பேச்சுகள் வெளிவரும். அவற்றில் இதுவும் ஒன்றென சொல்லலாம். ஆன்மீகத்தைப் போலவே நாத்திகமும் திணிக்கப்படக்கூடியதாக உள்ளதே என ஒரு நாத்திகவாதியே ஒப்புக்கொண்டது ஆச்சரியம் தான். திணிக்கப்படும் ஆன்மீகத்தால் எவ்வளவு அனர்த்தமுள்ளதோ அவ்வளவு அயோக்கியதனம் திணிக்கப்படும் நாத்திகத்தாலும் உள்ளது. அவரவர் அறிவு கொண்டு சிந்திக்காமல் பிறரால் திணிக்கப்பட்டு அதனால் வரும் நாத்திகம் பித்தலாட்டம் நிரம்பியதாகவே இருக்கும். அதில் பகுத்தறிவு என்பது அறவே இராது. திணிக்கிறவனின் ஆசாபாசங்களை தான் அவை கொண்டிருக்குமே ஒழிய நேர்மையான பகுத்தறிவு மற்றும் நாத்திகத்திற்கு அங்கே இடமே இல்லை. அதனால் தான் தீக்க மூடர்கள் சொந்த புத்தி வேண்டாம், ஈ வே ராமசாமி புத்தி போதும் என்கிற கிறுக்குத்தனமான உளறல்களுக்கு மனநிலைக்கு சொந்தக்காரர்களாக இருக்கிறார்கள். அவனின்றி ஒரு அணுவும் அசையாது என நம்பும் ஆன்மீகவாதிக்கும் அவர் வகுத்த புத்தியின்றி சிந்திக்க இயலாது என நம்பும் தீ க ஆசாமிகளுக்கும் என்ன வித்தியாசமுள்ளது? அவனின்றி ஒரு அணுவும் அசையாது என ஆன்மீகவாதி நம்பத்தான் செய்வான். காரணம் அது அறிவு குறைபாடுடனான ஆத்திகத்திற்கே உரிமையான சிந்தனை. ஆனால் அதே சிந்தனை அறிவு பழுதுடன் சுயப்புத்தியில் சிந்திக்க மாட்டேன், ஈ வே ராமசாமி புத்தியில் தான் சிந்திப்பேன் என நாத்திகன் எனவும் பகுத்தறிவாதி எனவும் கூறிக்கொள்பவன் கூறினால் பகுத்தறிவுக்கே கேட்டை விளைவிப்பதல்லவா அது? என்ன மாதிரியான அறிவில் அவன் அவ்வாறு சொல்லுகிறான் என தான் தெரியவில்லை. ஈ வே ராமசாமியால் திணிக்கப்பட்ட பகுத்தறிவை கொண்டு தீக்க ஆசாமிகள் சிந்திப்பதால் மத பயங்கரவாதத்தையும மதம் பார்த்து விமர்சிக்கிற குண்டு வெடிப்பை கூட நேர்மையாக கண்டிக்க வேண்டும் என்கிற அறிவில்லாத பேர்வழிகளாக இருக்கிறார்கள்.
இதே திணிக்கப்படாத அறிவுக்கு சொந்தக்காரனாக இருந்தால் நேர்மை தான் தாரக மந்திரம், பகுத்தறிவு என்பதே ஆசாபாசங்களுக்கு அச்சங்களுக்கு இடம் தராத பகுத்தறிவு என்பதன் அடிப்படையில் தன் அறிவை வளர்த்து வைத்திருப்பானே. ஈ வே ராமசாமி போன்றோர் பகுத்தறிவு என்ற ஒன்றை திணித்து அதனால் பகுத்தறிவாதியானவர்களுக்கும் தம் அறிவு தேடலில் பகுத்தறிவாதியானவருக்குமுள்ள வித்தியாசத்தையும் பார்ப்போம். தன்னை ஒரு நாத்திகவாதி என கூறிக்கொண்ட ஈ வே ராமசாமி சற்றுக்கூட பகுத்தறிவின்றி தற்குறித்தனமாக சொன்னது, கிறிஸ்தவ ஆபாச முட்டாள்தனங்களைப் பற்றி நமக்கு கவலை இல்லை. ஏனெனில் கிறிஸ்தவர்கள் பெரும்பாலும் பகுத்தறிவுக்கு மதிப்பு கொடுப்பவர்களாகி விட்டார்கள். அவர்கள் வாழ்க்கைக்கோ மன உணர்ச்சிக்கோ சிறிதும் மதத்தை லட்சியம் செய்வதில்லை. ஆதலால் அவர்கள் மதத்தைப் பற்றி நாம் பேசுவது பயனற்றதும் முட்டாள்தனமுமாகும். குடியரசு. ஜனவரி பதினைந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தொன்பது. ஒரு பகுத்தறிவாதியாக இருந்து கொண்டு ஈ வே ராமசாமி இவ்வாறாக சொல்ல வெட்கப்பட வேண்டும். ஒரு மதத்தில் மூடநம்பிக்கை இருப்பது தெரிகிறது. ஆனால் அதை கண்டிக்க மாட்டேன். கிறிஸ்தவர்கள் பெருமளவு பகுத்தறிவாதியாகிவிட்டார்கள் என தானாக ஒரு கற்பனை செய்து கொண்டு பேசுவது பகுத்தறிவா? கிறிஸ்தவ மூடநம்பிக்கை பற்றி கவலை இல்லை என சொல்லிவிட்டு கிறிஸ்தவ நாத்திகர் பெர்ட்ராண்ட் ரசல் எழுதிய நான் ஏன் கிறிஸ்தவன் இல்லை என்கிற நூலை ஈ வே ராமசாமி வெளியிட்டது வெறும் சில்லறை பார்க்கத்தானா? பகுத்தறிவு காரணமில்லையா? மேற்கண்ட கிறிஸ்தவம் குறித்த ஈ வே ராமசாமியின் அருள்வாக்கை இரண்டு தரப்பும் வாசிக்கிறது. அதாவது ஈ வே ராமசாமியால் பகுத்தறிவு என்ற ஒன்று திணிக்கப்பட்டு அதனால் சிந்திப்பவனும் தம் அறிவு தேடலால் பகுத்தறிவாதியானவனும் வாசிக்கிறான். இப்போது இரண்டு பேரின் அறிவு என்ன மாதிரியாக சிந்தனை செய்யும்? நிச்சயம் இரண்டும் ஒன்று போலிருக்காது. ஈ வே ராமசாமி சொன்னால் சரியாக தான் இருக்கும் என கூறிக்கொள்ளும் பெரியார் திடல் கோஷ்டி சங்கீதத்திற்கு தலையை ஆட்டும் கோஷ்டி போல் காதில் மட்டும் வாங்கி கொண்டு தலையை தலையை ஆட்டும். ஆனால் தம் அறிவு தேடலால் பகுத்தறிவாதியானவர் என்ன செய்வார்? உண்மையிலேயே கிறிஸ்தவர்கள் ஈ வே ராமசாமி சொன்னபடி பெரும்பாலும் பகுத்தறிவுக்கு மதிப்பு கொடுப்பவர்களாகி விட்டார்களா என ஒரு கேள்வியை எழுப்பி அலசி ஆராய்ந்து பதிலை தேடுவான். தம் தேடலின் இறுதியில் ஈ வே ராமசாமி கூறியது நூறு சதவீதம் பொய் என்பதோடு நூறு சதவீதம் முட்டாள்தனமானதும் கூட என்கிற முடிவுக்கு வருவான். உண்மையை கண்டடைவான். உதாரணத்திற்கு ஒரு சம்பவத்தை சொன்னால் ஈ வே ராமசாமி கிறிஸ்தவர்களெல்லாம் பகுத்தறிவாதிகள் ஆகிவிட்டார்கள் என சொன்னது எவ்வளவு முட்டாள்தனம், எவ்வளவு அறியாமை, எவ்வளவு அறிவு பிழை, எவ்வளவு பித்தலாட்டம் என அறிவதோடு அந்த ஈ வே ராமசாமி கூறியதையே சிந்தாமல் சிதறாமல் அப்படியே பின்பற்றும் தி க ஆசாமிகள் எவ்வளவு முட்டாள்கள் என்பதும் பிடிபடும்.
ஒரு கிறிஸ்தவ மூடத்தனத்தை பற்றி எழுதுவதன் மூலம் போலி பெரியாரியவாதிகளின் போலி பகுத்தறிவாதிகளின் முகத்திரை கிழியும். உயிர்த்தெழுவார் என மூடநம்பிக்கை, பிணத்துடன் வாழ்ந்த குடும்பம். போலீஸ் கண்டிப்பால் உடல் அடக்கம் என்கிற தலைப்பில் பத்து நவம்பர் இருபத்திரண்டு அன்று பல்வேறு செய்தித்தாள்களில் செய்தி தளங்களில் வந்த செய்தி இது. மதுரையில் உடல் நலக்குறைவால் இறந்த மனைவி உயிர்த்தெழுவார் என்ற மூடநம்பிக்கையுடன் அவரது பிணத்துடன் மூன்று நாட்களாக கணவர், டாக்டர்களான அவர்களது இரு மகன்கள் காத்திருந்தனர். போலீஸ் கண்டிப்பால் உடல் சொந்த ஊரில் அடக்கம் செய்யப்பட்டது என்றொரு செய்தி. இது தான் ஈ வே ராமசாமி சொன்ன பெரும்பாலும் பகுத்தறிவுக்கு மதிப்பு கொடுத்துள்ள கிறிஸ்தவர்களின் பகுத்தறிவு. ஈ வே ராமசாமியின் பகுத்தறிவை நினைத்து சிரிக்காமல் இருக்க முடியவில்லை. Madurai S S colony Janakinarayanan தெருவில் உள்ள ஒரு அபார்ட்மெண்டில் வசிப்பவர் சண்முகவேல், ஓய்வு பெற்ற ஹோட்டல் மேலாளர். இவரது மனைவி மாலதி கிறிஸ்துவ மதத்திற்கு மாறியவர்கள். இதய பாதிப்பிற்கு தனியார் மருத்துவமனையில் மாலதி சிகிச்சை பெற்று வந்த நிலையில் கடந்த எட்டாம் தேதி இறந்தார். உடல் வீட்டிற்கு எடுத்து வரப்பட்டது. ஐஸ் பெட்டியில் வைக்காமல் உயிர்த்தெழுவார் என்ற மூடநம்பிக்கையில் குடும்பத்தினர் இருந்தனர். துக்கம் விசாரிக்க வந்த அக்கம்பக்கத்தினர் கட்டாயப்படுத்தி ஐஸ் பெட்டியை வரவழைத்து அதில் மாலதி உடலை வைக்க செய்தனர். எனினும் நேற்று காலை வரை உடல் அடக்கத்திற்கு எந்த முயற்சியும் செய்யாததால் அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள் விசாரித்தனர். சொந்த ஊரில் இருந்து பாஸ்டர் வர வேண்டி உள்ளது என சண்முகவேலும் மகன்களும் கூறி சமாளித்தனர். பிணம் நாற்றமெடுக்க துவங்கி உள்ளது. இது குறித்து எஸ் எஸ் காலனி போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. அவர்கள் வந்து விசாரித்தபோதும் அதே பதிலையே சண்முகவேல் கூறினார். உடனடியாக உடலை அடக்கம் செய்யாவிட்டால் வழக்குப்பதிவு செய்யப்படும் என போலீசார் எச்சரித்தனர். போலீஸ் கண்டிப்பால் வேறுவழியின்றி உடலை அடக்கம் செய்ய அவர்கள் சம்மதித்தனர். ஆம்புலன்சில் சொந்த ஊரான நெல்லை மாவட்டம் களக்காடுக்கு நேற்று மதியம் உடல் எடுத்துச் செல்லப்பட்டு அடக்கம் செய்யப்பட்டது. இந்த செய்தியை ஈ வே ராமசாமி கற்றுத்தந்ததன் மூலம் பகுத்தறிவாதியான ஆசிரியர் கி வீரமணி தம் விடுதலை பத்திரிகையிலேயே பிரசுரிக்காமல் பதுக்கிவிட்டார். அதனால் தான் ஆரம்பத்திலேயே கேட்டோம். ஆத்திக முட்டாள்களை தெரியும். நாத்திக முட்டாள்களை தெரியுமா? என. ஒரு நாத்திக பத்திரிகைக்கு இது எவ்வளவு முக்கியமான செய்தி என கி வீரமணிக்கு தெரியவில்லையே. இறந்த மாலதியின் இரு மகன்களில் ஒருவர் தேனி மருத்துவக் கல்லூரியில் எம் பி பி எஸ் படிக்கிறார்.
மற்றொருவர் முதுநிலை மருத்துவமான எம் டி படிக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது என்கிறது அந்த செய்தி. சம்பந்தப்பட்டவர்கள் மதம் மாறாமலிருந்திருந்தால் இந்த மூளைச்சலவைக்கு ஆட்படாமல் இருந்திருக்கலாம். அதே போல் ஈ வே ராமசாமி புத்தியில் சிந்திக்காமல் சொந்த புத்தியில் கி வீரமணி சிந்திப்பவராக இருந்திருந்தால் தம் பகுத்தறிவை காட்டி இருப்பார். ஆனால் ஈ வே ராமசாமியின் புத்தியில் சிந்திப்பதால் பகுத்தறிவு ஏடு என சொல்லிக் கொள்கிற கி வீரமணியின் விடுதலை இந்த செய்தியை மூடி மறைத்துவிட்டது. ஏன் மூடிமறைத்தது? திணிக்கப்பட்ட பகுத்தறிவுக்கு சொந்தக்காரனாக கி வீரமணி இருந்ததால் தானே. அதனால் வழக்கம் போல் இது கிறிஸ்தவ விவகாரம் என்று அச்சம் மடம் நாணம் பயிர்ப்புடன் இருந்துவிட்டார். இது ஈ வே ராமசாமியால் பகுத்தறிவு மதம் என சான்றளிக்கப்பட்ட கிறிஸ்தவத்தின் தற்கால யோக்கியதை. அத்தோடு ஈ வே ராமசாமியின் பகுத்தறிவு யோக்கியதையும் கூட. ஈ வே ராமசாமியின் அருள்வாக்குகளை கி வீரமணி தம் பத்திரிகையில் மறு பிரசுரம் செய்கையில் காலத்துக்கேற்ப பகுத்தறிவுக்கேற்ப கருத்து சரியாக உள்ளதா என ஆய்ந்து பார்க்க வேண்டும். அவ்வாறாக ஆராய்ந்து பார்க்கிற அறிவு கூறு பெரியாரியவாதிகளுக்கு இல்லாததால் தான் உயிர்த்தெழும் பிணம் என நம்பும் மூடநம்பிக்கை கிறிஸ்தவர்களை ஒரு பக்கம் வைத்து கொண்டு இன்னொரு பக்கம் சற்றுக்கூட பகுத்தறிவில்லாமல் பெரியாரியவாதிகள் கிறிஸ்தவ ஆபாச முட்டாள்தனங்களைப் பற்றி நமக்கு கவலை இல்லை. ஏனெனில் கிறிஸ்தவர்கள் பெரும்பாலும் பகுத்தறிவுக்கு மதிப்பு கொடுப்பவர்களாகி விட்டார்கள். ஆதலால் அவர்கள் மதத்தைப் பற்றி நாம் பேசுவது பயனற்றதும் முட்டாள்தனமுமாகும் என ஈ வே ராமசாமி கூறியதை கூறி புளகாங்கிதம் அடைந்து புல்லரித்து போகிறது அவர்கள் பகுத்தறிவு. நாம் இந்த விஷயத்திற்காக கிறிஸ்தவர்களை கண்டிப்பதைவிட நாத்திகவாதிகள் என சொல்லிக் கொள்கிற தீக்க பேர்வழிகளைத் தான் அதிகம் கண்டிக்க வேண்டும். மருத்துவம் படித்திருந்தும் இரண்டு பிள்ளைகளும் தாய் உயிர்த்தெழுவார் என நம்பிக் கொண்டு இருந்ததுகள். படித்த படிப்பு கூட அவனை சுயமாக சிந்திக்க வைக்கவில்லை. அதே அறிவு தானே தீக்க பேர்வழிகளிடமும் உள்ளது. சொந்த புத்தி வேண்டாம், ஈ வே ராமசாமி புத்தி போதும் என கூறும்போது. சொந்த அறிவிருந்தால் பிணத்தை வைத்து கொண்டு உயிர்த்தெழுவார் என காத்து கொண்டிருப்பது எவ்வளவு முட்டாள்தனம் என தெரிந்திருக்கும். சொந்த புத்தியில் சிந்தித்து பகுத்தறிவாதியானவன் இந்த கிறிஸ்து விஷயத்தை தவறாது கண்டிப்பான். ஆனால் ஈ வே ராமசாமி சொன்னது போல் திணிக்கப்படும் பகுத்தறிவுக்கு சொந்தக்காரனாக இருந்ததால் கிறிஸ்து விஷயத்தில் ஈ வே ராமசாமி என்னவெல்லாம் சொன்னார் என தான் சிந்திப்பானே ஒழிய இந்த விஷயம் மூடநம்பிக்கையானது கண்டிக்க வேண்டுமே என்கிற அறிவை கொண்டிருக்க மாட்டான்.
சரியோ தவறோ சொந்த அறிவில் சிந்தித்தால் தான் நாம் நம் அறிவு குறைபாடுகளை திருத்திக் கொள்ள வாய்ப்புள்ளது. சொந்தப் புத்தி வேண்டாம். ஈ வே ராமசாமி புத்தி போதும் என சொல்லும் பேர்வழிகளின் அறிவு பழுதை செத்து போன ஈ வே ராமசாமி உயிர்த்தெழுந்து வந்து பழுது பார்த்தால் தான் உண்டு. அதுவரை மதம் பார்த்து பகுத்தறிவை காட்டுகிற மடையர்களாக தான் இருப்பார்கள். ஒரு பகுத்தறிவாதியாக இருப்பது பெருமைக்குரிய விஷயம் தான். ஆனால் அந்த பகுத்தறிவு அவன் சொல்லி வந்தது இவன் சொல்லி வந்தது என எவன் சொல்லி வந்ததாக இல்லாமல் சுய அறிவில் சிந்தித்து வந்ததாக இருக்க வேண்டும். அப்போது தான் நாத்திகன் என சொல்லி கொண்டு பெருமையடைவதில் பெருமை உள்ளது. ஈ வே ராமசாமி கற்று கொடுத்த பகுத்தறிவை கற்று கொண்டு நாத்திகனாகி மதம் பார்த்து மதத்திற்கொரு நியாயம் சொல்லும் பகுத்தறிவை காட்டுவதில் பெருமை ஏதேனும் உள்ளதா? அறிவு சிறுமை மட்டுமல்ல அயோக்கியத்தனம் தான் உள்ளது.